வீரமாகாளியம்மன் கோவில் குளத்தில் படர்ந்துள்ள இலைகளை அப்புறப்படுத்தும் பணியினை சேர்மன் ஆனந்த் பார்வையிட்டு துரிதப்படுத்தினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகரில் உள்ள ஸ்ரீ வீரமாகாளியம்மன் ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்தது. இக்கோவிலில் ஆடித் திருவிழா காப்பு கட்டுதலுடன் முப்பது நாட்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் தெப்ப திருவிழாவானது நகராட்சி மண்டகப்படியாகும். தெப்ப திருவிழாவிற்கு இன்னும் ஒரு சில தினங்களே உள்ள நிலையில் தெப்பக்குளத்தில் தாமரை இலைகள் படர்ந்துள்ளதை அப்புறப்படுத்த வேண்டும் என பக்தர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்திருந்தனர். பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் ஆனந்த் தெப்பக்குளத்தை பார்வையிட்டு குளத்தில் படர்ந்துள்ள இலைகளை அப்புறப்படுத்தும் பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வின் போது நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து, கவுன்சிலர்கள் துளசிராமன், ஸ்ரீவித்யா, விஸ்வமூர்த்தி, பழனிராஜன் உட்பட பலர் உடனிருந்தனர்.
வருகிற இருபதாம் தேதி நடைபெறுவதொட்டி நாங்கள் வைத்தியர் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள்லாம் இந்த இடத்தை பார்வையிட்டு தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்கிறது, அதனால இப்போ தண்ணி விடுறதுக்கான ஏற்பாடுகளை இன்னையிலேருந்து பண்ண சொல்லியிருக்கோம். இருபதாம் தேதிக்கு தண்ணீர் ரொப்பி நிறைவாக அறந்தாங்கி நகர மக்கள் தெப்ப திருவிழா பா பா பார்க்கிற அளவுக்கு மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளோம்.